சீர்காழியில் ஹாக்கி யூனிட் ஆப் மயிலாடுதுறை சார்பாக நடைபெற்ற மாவட்ட அளவிலான 17 வயதிற்கு உட்பட்ட மாணவர்களுக்கு ஹாக்கி தேர்வு போட்டி சீர்காழி தனியார் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தனியார் பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டிற்கு சிறப்பு விருந்தினராக பெஸ்ட் கல்வி குழுமத்தின் செயலர் SSN Rajkamal, மனிதவள மேம்பாட்டு ஆலோசகர் எல் பாபுநேசன், முன்னாள் நாங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் பொன் கேசவன், முன்னாள் கால்பந்தாட்ட வீரர் சிங்கப்பூர் வினோத் ஆகியோர் வருகை புரிந்து தேர்வு போட்டியினை தொடங்கி வைத்தார். இந்த தேர்வு பட்டியல் போட்டியில் தேர்வு பெற்றவர்கள் வருகின்ற 19ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை வேலூரில் நடைபெறவுள்ள மாநில போட்டிக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். இந்த தேர்வு போட்டியை மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் சசிகுமார், துணைத் தலைவர் செல்லதுரை, ரிச்சர்ட், அபினேஷ் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.